அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆன்மீகத்துல நிறைய பேருக்கு ஈடுபாடே வரமாட்டேங்குது ஐயா, அது என்ன காரணமா இருக்கும்?
ஆமாம், ஆசை, உலக ஆசை, தெய்வ ஆசை இல்லை, உலக ஆசைக்குது, பண ஆசைக்குது, பொருள் ஆசைக்குது.
இல்ல பாஸ்,
அதனால் ஆன்மீக ஆசை இல்லை.
இல்ல.
சொல்லுங்க,
சுய விசாரணை இருந்தா அதன் மூலியமா கடவுளோட சொரூப தரிசனம் நமக்கு கிடைக்கணும்
கிடைக்கும். ஆனால் சுய விசாரணை அவன் பண்ணுறதில்லை, உலக விசாரணை தான் பண்ணுறான்.
பண்றான்.
உலக விசாரணை பண்ணும்போது தன்னை பற்றி அவனுக்கு தெரியாமல் போயிடுது. இன்றைக்கி பெருவாரி ஜனங்கள் உலக விசாரணை பண்ணுறாங்க, அங்கே என்ன நடந்தது, இங்கே என்ன நடந்தது, அது என்ன செய்யணும், இது என்ன செய்யணும்னு செய்கிறான் தவிர நான் யார், நான் எதுக்கு வந்தேன், என்ன பண்ணணுன்றதை இவன் யோசிக்கிறதே இல்லை. அப்போ சுய விசாரணை பண்ணால் தெய்வ விசாரணை தெரியும். ஆனால் இவன் உலக விசாரணை பண்ணும்போது தான் விசாரணையே தெரியாமல் போயிடுறான்.
ஒரு மனிதன் தன் வாழ்க்கையிலே உறவாடக்கூடிய உறவுகள்ல எது சிறந்த சாமி?
தெய்வம், தெய்வம்
தெய்வமா இல்ல மனிதர்களா? தெய்வம்.
மனிதர்கிட்ட தான் தெய்வம் இருக்குது இல்லையா? பல வீடியோக்களில் சொல்கிறேன், மனிதனுக்குள்ளே தான் தெய்வம் இருக்குதுன்னு.
ஆமா,
அந்த தெய்வ உறவு, மனித உறவு எப்படி இருக்கணும்னா உண்மையான உறவாக இருக்கணும்.
உண்மையான.
அதுதான் தெய்வ உறவு.
நமக்கு ஏற்படும் அவமானம், அநீதி, துன்பங்கள் இதிலிருந்து விழி விடைபெறத்துக்கு எந்த வழியா இருக்கும் சாமி?
சிந்தனைமா, காலையில் கூட சொன்னேன் நான், அவமானத்தை ஒரு மனிதன் மறக்கவே கூடாது. எவன் ஒருத்தன் அவமானத்தை மறக்கிறானோ அவன் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. அவமானத்தை ஞாபகத்தில் எல்லாத்தையும் உலகத்தில் மறக்கலாம், நீ அவமானத்தை மட்டும் மறக்கக்கூடாது. அவமானம் ஏன் வந்தது, எதுக்காக வந்தது, நம்ம பலவீனம் என்ன, அப்போ நம்ம பலமே என்ன, நம்ம எதை நோக்கி பயணம் பண்ணணும் அப்படின்ற அந்த அவமானம் ஞாபகம் வர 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 அவன் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். அவமானத்தை எப்போ மறக்கிறானோ அடிக்கடி அவமானம் ஏற்படுமே தவிர அவன் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படாது.
ஆனா சில பேர் வந்து அவங்கள ரொம்ப இன்னும் கஷ்டப்படுத்திட்டே தானே சாமி இருக்கிறாங்க.
அவங்க கஷ்டப்படுத்துவாங்க, நீ ஏன் அவங்ககிட்ட போய் சிக்கிற? அது உன் செயல் தானே.
நாம
எப்போ அதுக்கு தான் சொல்லிக்கிறாங்க ஆதியில், துஷ்டனை கண்டா ஒரு அடி தூரம் போன்னிட்டு. அவங்க அசிங்கப்படுத்துகிறாங்கன்னு தெரியுது, அப்போ நீ அவங்கள விட்டு விலகி அவங்கள அசிங்கப்படுத்துற கூட ஆயிடணும், அவங்கள அசிங்கப்படுத்தணுன்ற நினைவை நீ வளர்த்துக்க கூடாது.
ஓகே
அவங்க கிட்ட இருந்து அசிங்கப்படாமல் வாழணும். அது எப்படி இந்த மாதிரி அசிங்கப்படுத்தினாங்களே, அவமானப்படுத்தினாங்களே அப்படின்றத சிந்திச்சு சிந்திச்சு நீ அவங்களோட உயரும் போது அவங்க அசிங்கப்படுத்துறதை நிறுத்திடுவாங்க.
ஆ
ஏன்னா ஒரு மனிதன் யாரை போய் அசிங்கப்படுத்துறான்? உயர்ந்தவனை அசிங்கப்படுத்த முடியுமா? அவனை விட தாழ்ந்தவனை தான் அசிங்கப்படுத்துவான்.
தாழ்ந்து.
அப்போது தாழ்ந்தவன் அசிங்கப்படும் போது அந்த அசிங்கப்படுத்துறவனை விட இவன் உயரும் போது அவன் அசிங்கப்படுத்துறவன் நின்றுடுவான். அதனால தான் சொல்றது, அவமானம் ஞாபகத்திலேயே வச்சுக்கோ. அவமானத்தை ஒவ்வொரு இடத்துலையும் நிறுத்திப்பாரு, அவமானத்தை ஒவ்வொரு இடத்துலையும் சிந்திச்சு பாரு. அந்த அவமானம் எதனால நடந்தது? நீ அவனை விட தாழ்ந்திருக்கிறதால அவமானம் வந்து, நீ அவனை விட உயர முயற்சி பண்ணு. அந்த முயற்சி வந்து உன்னை வெற்றி அடைய வைக்கும், அவமானத்திலிருந்து வெளியேற்றணும் வரும்னு சொல்றது
அப்புறம் அப்படி இருக்கவங்க நம்ம விலகி இருக்கிறது நமக்கு நல்லது.
நல்லது. நீ திரும்பி திரும்பி அவங்களாடி போய் நாய் ஒரு நாய் வெறி பிடிச்ச நாய் கடிக்க போகுது, அதுக்கிட்ட கல்லை தடிச்சு தூ தொத்திட்டு தூரம் வந்துடணுமே தவிர அதுக்கிட்ட உறவாடினா திருப்பி திருப்பி கடிச்சிக்கின்னு தான் இருக்கும். அந்த மாதிரி அவமானப்படுத்துறவங்க கூட நீ உறவு வச்சுக்க கூடாது. அது யாரா ஒன்றா இருக்கட்டும், விலகி நிற்கிறது தான் உனக்கு நல்லது.
ஐயா, நீங்க ஒரு வீடியோல கூட சொல்லியிருக்கீங்க, ஒரு பாம்பு கதை சொல்லியிருக்கீங்க. அது உன்னை கடிக்க வ வருது வ உன்னை காப்பாத்துறதுக்காக நீ சீரலாம் சொல்லியிருக்கீங்க, சரிங்களா?
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது ஒரு சூழ்நிலையில நமக்கு தற்காப்புக்காக நம்ம சீர்றது தப்பே இல்லையா?
சீர்றது தப்பு இல்லை, ஆனால் அதை அடிக்கிறது தப்பு.
நாம
நீ ஒன்றுத்துக்கும் உதவாத நீ படுத்துக்கின்னு சீராமல் படுத்துக்கினா நீ உதவாத பொருள் உன் மேலே கல் தூக்கி போட்டுருவாங்க. அதனால நீ சீறித்தான் ஆகணும். சீர்னா தான் உன்னை நீ காப்பாற்றிக்க முடியும். அதனால சீர்றது தப்பு இல்லை, ஆனால் அடுத்தவங்களை கடிக்கிறது தப்பு. அதே நேரத்தில் அடுத்தவங்க நீ உன் மேலே கல் போடுற மாதிரி நீ சும்மா இருக்கிறதும் தப்பு.
இளமையிலே ஆன்மீகம் தேடல் சரிதான், ஆனா அது கூட சில பேர் வராம இருக்க. அந்த
வர முடியாதும்மா. ஏன்னா தாய் தகப்பனே ஆன்மீகத்தில் போவா அனுமதிக்கிறது இல்லை பிள்ளைங்களை. என் பிள்ளை இன்ஜினியர் ஆகணும், வக்கீல் ஆகணும், ஜட்ஜி ஆகணும், மந்திரி ஆகணும் தானே வளர்க்குறாங்க. ஆன்மீகவாதி ஆகணும்னு எந்த தாய் தகப்பனாவது வளர்க்குறாங்களா? அப்படியே தப்பி தவறி அந்த பிள்ளைங்க வந்தாலும் அந்த தாய் தகப்பன் விடுறதில்லை. என்கிட்ட ஒரு பையன் வந்தான், சினிமா ப்ரொடியூசர் இது டைரக்டர் அவன், திருமங்கலத்திலேருந்து வந்தான். அவன் சொல்கிறான், வருத்தப்படுறான் என்கிட்ட, நான் ஆன்மீகத்தில் போகணுன்னு எவ்வளோ முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி வீட்டுக்கு தெரியாத வரேன் சாமி. எங்கள் அம்மா சொல்கிறாங்க இதெல்லாம் தேவையில்லை, போய் பணம் சம்பாதிட்டா சினிமா துறைக்கு போடான்னு சொல்கிறாங்கன்னு. அப்போது அந்த தாய் தகப்பனே ஆன்மீகத்தில் போகாமல் தடுக்கிற எத்தனையோ தாய் தகப்பனுங்க இருக்கிற காலத்தில் எங்கே ஆன்மீகம் வளரும்?
நிலையற்ற சந்தோஷம், நிலையில்லா சந்தோஷம் அப்படின்னு எப்படி எதை சாமி நம்ம உணரலாம்?
ரெண்டுமே ஒரு பொருள் தான் நம்ம நீ சொன்னது. நிலையான சந்தோஷம், நிலையற்ற சந்தோஷம்னு கேட்கணும்.
நிலையற்ற சந்தோஷம். ம்
நீ அதை எப்படி கேட்கலையே, எப்படி கேட்ட? என்ன எழுதிக்கிற பாரு.
நிலையற்ற சந்தோஷம், நிலையான சந்தோஷம்.
ஆ, நிலையற்ற சந்தோஷம், நிலையான சந்தோஷம். நிலையற்ற சந்தோஷம் எங்கே கிடைக்கும்? ஊர் ஃபுல்லாக கிடைக்கும். நிலையான சந்தோஷம் எங்கே கிடைக்கும்? பிள்ளைங்க கிட்ட கிடைக்கும், கணவங்கிட்ட கிடைக்கும், தாய் தகப்பங்கிட்ட கிடைக்கும், கடவுள்கிட்ட கிடைக்கும். ஆனால் கணவங்கிட்ட கூட சில நேரத்தில் சந்தோஷம் இல்லாத மனைவி ஆகிடுவான். பிள்ளைங்க கிட்ட கூட சந்தோஷம் இல்லாத சில நேரத்தில் தாய் தகப்பன் ஆகிடுவான். ஆனால் கடவுள்கிட்ட எப்பவுமே சந்தோஷமாக இருக்கலாமா? அதுதான் நிலையான சந்தோஷம் உலகத்திலேயே.
க- மனம் மனத்தில் ஒடுங்கின்றதை வந்து நம்மளே அறிவு மன கேள்விக்கு தான் அறிவு பதில் சொல்ற மாதிரி எனக்கு வந்தது என்னன்னா சாமி, மனம் மனத்தில் நீங்க சொன்னீங்க, தாயை காட்டி தந்தையுடன் சேர அருள் புரியும்னு சொல்லி இறைவன்ட்ட வேண்டியது சாமி. அப்ப தாயையும் தந்தையும் சேர்த்தா தானே சாமி மோட்சம், கரெக்டா?
ஆமாம்,
தாய் தந்தையுடன் சேர அருள் புரிய வேண்டும்னு ஐயாட்ட மனம் மனத்தில் ஒடுங்கி நீங்க அதுக்கு விளக்கம் சொல்லிட்டீங்க.
அருள் புரிய வேண்டும்.
இப்ப தாய் பிரிஞ்சிருக்காங்க, தந்தை தலையில இருக்கு, அங்க இருக்காரு. இப்ப தாயையும் தந்தையும் எப்ப சாமி சேர்ந்து நம்மெல்லாம் மோட்சம் அடையும்? தாயை தாயை காட்டி தந்தையுடன் சேர அருள் புரிய வேண்டுகிறோம். அது மன மனத்தில் ஒடுங்கின்றதுக்கு அது சொல்லிட்டீங்க. மாயையெல்லாம் இப்ப நீக்கிட்டீங்க, தூய ஒளி கிளப்பிட்டீங்க உள்ளுக்குள்ள, துன்பம்லாம் இப்ப தீர்த்துட்டீங்க. இப்ப தாயை க காட்டிட்டீங்க. இப்ப தந்தையோட எப்ப நம்ம சேர போறோம்? சேர்ந்து எப்ப நமக்கு அருள் புரிய போறோம்?
ரொம்ப நாள் வெயிட் பண்ண வேண்டாம், கூடிய சீக்கிரம் முடிஞ்சிடும். ஏன்னா மனுஷனோட அறியாமை இருக்குது, ரொம்ப மோசம். தகப்பன் இருந்தால் தாயின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க.
இப்ப தாயும் தகப்பனும் பிரிச்சு வச்ச பிள்ளைகளை ஃபுல்லாம் இப்படி வேதனைப்படுத்திங்களே சார். உள்ளுக்குள்ள சேர்த்து வச்சுட்டீங்க, வெளியே பிரிச்சு வச்சுட்டீங்க. இது என்ன நியாயம்? நியாயம்னா ஒரே மாதிரி இருக்கணும் சாமி, ஒரே மாதிரி இருக்கணும். வெட்டு ஒண்ணுன்னா துண்டு ரெண்டா.
துண்டு ரெண்டாக தான் இருக்கும்.
இப்ப அதை வெட்டிட்டு இப்ப துண்டு என்ன சாமி? எங்களுக்கு வருத்தமா இல்லையா? தாயை பாக்குறப்ப எங்க மூஞ்சி அதெல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு தான் சாமி.
இந்த வருத்தம் எல்லாம் நம்மளை மாதிரி பிள்ளைங்களோட கண்ணீரெல்லாம் இதே தந்தை ஒரு நாள் தீர்த்து வைப்பார்.
நம்மளாம்
அது ரொம்ப காலம் போக வேண்டாம், புரிஞ்சுதா?
இப்ப வயசு அப்பாவுக்கு வயசாகி போய் உட்காந்துச்சு, அம்மா இன்னும் இதை அப்பா அம்மா போய் நின்றா தானே அப்பாவுக்கு கண்ணு தெரியும். அப்ப சீக்கிரமா நம்ம கூட்டு போகணும் சாமி.
கண்டிப்பாக நடக்கும், கவலையே வேண்டாம், கண்டிப்பாக நடக்கும். இந்த பாடலில் இருக்கிறது எல்லாமே சத்தியமான உண்மைகள்.
ஆனா அது அதான் சாமி நான் சொன்னேன்ல சாமி, கதைகள் ஃபுல்லாமே உண்மையான மாதிரி இருக்கு சாமி. இப்ப அந்த இதெல்லாம் எனக்கு அப்படியே மூளையை கசக்குனதுல எடுத்த விஷயம் சாமி.
ம் ம்
அது ஏன் அம்மாவோட மூஞ்சி வந்துகிட்டு இருக்கு, தந்தையோட ஏன் அவங்க ரெண்டு பேரோட மூஞ்சி வந்துகிட்டு இருக்குன்னு பாக்குறப்பதான் அப்ப உங்ககிட்ட நான் கேள்வி கேட்டேன். மனம் மனத்தை நீங்க அதை சொல்லிட்டீங்க. ஆனா அதுக்கு மட்டும் மா ரூட்டு மாறிச்சு. தாயை காட்டி தந்தை. இப்ப தாய் ஏன் உள்ளத்துக்குள்ள இருக்கான தாய் இந்தா இருக்கு, தந்தை அங்க. இப்ப தாயை போய் நான் தந்தையோட எப்ப கட்டுவேன்? அப்ப எப்ப நம்ம அதான் சார்.
ஏன்னா ஒரு மனுஷன் மனுஷனா வாழ்றதே இந்த உலகத்துல பெரிய விஷயம்.
எல்லாரும் இதெல்லாம் கேட்டீங்களா? நாங்க தான் கேட்கணும். நீங்க எல்லா கேள்வி கேட்கறீங்க, ஒண்ணு பாட்டு பாருங்க, இல்ல சம்மந்தம் இல்லாத கேள்வி கேட்கறீங்க, அவரை பேச விடுறீங்க. இதுதான் நமக்கு அடிப்படையே. நம்ம வீட்டை விட்டு வெளியே வந்து உட்காந்து என்னைக்கு நம்ம அந்த வீட்டுக்கு நம்ம போக?
கண்டிப்பா கண்டிப்பா போகும். அதை தான் சொல்றேன்,
எல்லாம் கேட்கறாங்க, நீங்க மட்டும் போயிட்டு வந்துரு, நீங்க விட்டு நான் திருட்டுத்தனமா போயிட்டுன்னா எங்க அப்பா விழுந்த வீடு, நான் எங்க அப்பா எப்படி நான் மறக்க முடியும்? அப்பாவும் பார்ப்போம், அம்மாவும் பார்ப்போம். எங்களுக்கு ரெண்டுமே முக்கியம்தான். பெத்த உடலை கூட உயிரை கொடுத்த எங்க அப்பா அம்மா எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
அதுதான்ப்பா சொல்றேன். ஒரு மனுஷன் இந்த உலகத்துல மனுஷனா வாழ்றதே சாதாரண விஷயம் இல்லை, பெரிய மிகப்பெரிய விஷயம். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் ஒரு ஒருத்தர் மகானா மாறாருன்னா அவர் மட்டுமா துணையா இருந்திருப்பாரு? அவரால் மட்டும் போக முடியுமா அப்படின்னா அவரால் மட்டும் அது சாத்தியம் இல்லை. அவங்க கூட மனைவின்ற ஒருத்தவங்க சப்போர்ட்டாக இருந்தால் மட்டும்தான் ஒரு ஆணால ஒரு ஞான பாதையிலே போக முடியும்.
நமக்கு ஐயாவும் வேணும், ஐயாவோட
ஐயா போய் தவம் பண்ணி உக்காந்துப்பாரு, ஐயா போய் தவம் பண்ணி உக்காந்துப்பாரு. குடும்பத்தை யார் பார்த்துக்கிறது? புள்ளைய பற்றி அவருக்கு எந்த கவலையும் இல்லை, பொண்டாட்டியை பற்றி எந்த கவலையும் இல்லை, குடும்பத்தை பற்றி எந்த கவலையும் இல்லை, நாளைக்கு என்ன ஆகும் எந்த ஏக்கமும் அவருக்கு இல்லை. எந்த ஏக்கமும் இல்லாமல் ஒருத்தர் போய் எல்லாத்தையும் மறந்துட்டு தவம் பண்ணிருக்கிறாரு. இந்த எல்லா கவலையும் யார் தலைமையில வந்து விழுது? அம்மாவோட தலைமையில வந்து விழுந்ததுனால தான் இந்த குடும்பம் இன்னைக்கும் குடும்பம் குடும்பமா இருக்குது. யாருக்கு காரணம்? அந்த தாயால தான் இவ்வளவு காரணமே. அப்போ இவர் மகானானது காரணம் அவரோட முயற்சி மட்டும் இல்லை, தன்னோட பத்தினியான அந்த தாயும் ஒரு மிகப்பெரிய காரணம். அவங்களோட அந்த சப்போர்ட்டால மட்டும்தான் ஒருத்தர் இன்னைக்கு மகானா உலகம் ஃபுல்லாக காட்சி தராரு. ஆனால் நம்மளோட போதாத காலம் ஐயா சமாதி ஆனவொடனே அந்த இடத்துக்கு யார் வந்திருக்கணும்னு சொன்னால் ஐயாவுக்கு அப்புறம் அவங்கள தான் வந்து உட்கார வச்சிருக்கணும். ஆனால் போதாத காலம், இது கலியுகம் இல்லையா? யாரையும் வந்து திருத்த முடியாது நம்மளால. ஆனால் யாருமே கை கொடுக்காம மட்டும்லாம் மனுஷன் எல்லாம் விரோதமாக நிற்கலாம். ஆனால் எல்லாத்துக்கும் சாட்சியாக இறைவனும் இந்த இயற்கையும் இந்த பிரபஞ்சமும் நமக்கு துணையாக இருந்து நம்மளுடைய வேண்டுதலுக்கான பலனை அது நிச்சயம் ஒரு நாள் போய் கொடுக்கும். இது எதுவும் வீணாகாது, இந்த உழைப்பு வீணாகாது, நமது வேண்டுதலும் வீணாகாது, கண்டிப்பாக நடக்கும் சாமி.
சாமி ஒரு சின்ன முடிச்சுக்கிறேன். ஐயா வந்து நமக்கு எல்லா வழியும் காட்டிட்டாரு. அந்த வழியில நம்ம போக போக பார்க்குறோம். போக பார்க்குறப்ப இந்த இடத்துல தான் சாமி மனம் வந்து வேலையை கெடுக்க பார்க்குது. காட்டினவரை விட்டுட்டு தான் தான் பண்ற மாதிரி வந்துச்சு. நான் பண்ணிட்டேன் ஆத்தா நீ வேணாம், நான் எனக்கு இந்த அந்த வெற்றியை வேணாம், நான் தோல்வியிலே இருந்துக்கிட்டேன் சாமி. ஐயா எனக்கு கையை பிடிச்சி கூட்டு போய் காட்டுறாரு, சைக்கிள் ஓட்ட பழகி கொடுக்குறாரு, நான் ஓட்ட கத்துக்கிட்டேன்.
ஆமாம்,
இப்போ நான் தான் ஓட்டுனேன்ற மாதிரி எனக்கு அந்த ஆணம் வந்துச்சு, சைக்கிளே ஓட்டுற விட்டேன் சார். எனக்குமே எனக்கு இனிஷியலுக்கு என் பேருக்கு முன்னாடி யார் இனிஷியலை போடுவேன், எங்கள் அப்பா இனிஷியல் எப் இன்னார் பிள்ளைன்னு தான் சொல்லுவாங்க, இன்னாரோட அப்பா நான் சொல்லுவாங்க. எப்பயுமே எங்களுக்கு எங்கள் குரு தான் முக்கியம் முன்னாடி, அதுக்கு பின்னாடி நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி. குரு இல்லைன்னா திருவூர்லேயே இருக்காது, அப்புறம் நான் மட்டும் அப்புறம் எப்படி சாமி?
இதுதான் இந்த உண்மையை புரிஞ்சுக்கணும். அப்பன் பேர் சொல்லனா அவன் புள்ளையே கிடையாது, தெய்வத்தோட பேர் சொல்லனா அவன் பக்தனே கிடையாது, குருவோட பேரை சொல்லனா நல்லா சத்தமா
ஆ அதனாலதான் சாமி நாங்கள் எப்பயுமே சொல்லுவோம், நாங்கள் பெருசாக மதிக்கிற சொத்து எங்களுக்கு உள்ள இருக்கும்போது எங்களுக்கு இந்த உலகத்தோட சொத்தெல்லாம் எதுக்குன்னு அதை அது என்னமோ காமெடியா பாக்குறாங்க, பாக்குறவங்களுக்கு காமெடியா தான், எனக்கு நீங்க தான்டா காமெடியா தெரியுங்க. நாங்க பெருசா மதிக்கிற சொத்து எங்களுக்கு உள்ள இருக்கும்போது எங்களுக்கு இந்த சொத்தெல்லாம் எதுக்கு அப்படின்னு. நம்ம சொத்து நம்ம ஐயா தான் சாமி.
கண்டிப்பா கண்டிப்பா இந்த கவலையெல்லாம் தீர்ந்துரும்பா, கவலையே பட வேண்டாம்.
ஐயா ஐயாவுடைய புகழை எட்டு திக்கும் பதினாறு கோணமும் நமக்கு எப்படி மதுரையில மீனாட்சி அம்மன் கோயில் பெருசா தெரியுதோ, அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷன்ல இந்த உலகத்துல நம்ம ஐயாவோட இது மட்டும்தான் நிக்கணுன்றதான் வைராக்கியம் எடுத்துக்கோங்க. அதான் முயற்சி, அதான் எல்லாமே டார்கெட்டு. இந்த வேலை பார்க்கறது சாப்பிட்றதெல்லாம் அன்றாட அதோ அதோட போட்டோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரே ஒரு அதுனா நம்ம உயிரை கண்ணு துடிப்பு எப்படி முக்கியமோ அதே விட ஐயாவோட துடிப்பு இருந்துகிட்டே இருக்கணும்.
அந்த உலகம் இந்த மூணாவதோட குரு பூஜை உலகம் புகழா பரப்பணும். அது நம்ம ஒவ்வொரு எனக்கு மட்டும் கடமை இல்லை, உங்க அத்தனை பார்க்குற எல்லாத்துக்கும் அதோட கடமையா இருக்கும். குருவோட புகழை சீடன் உயர்த்துறாரோ இல்லையோ, பக்தர் கண்டிப்பா உயர்த்துவார். நான் பக்தனா இருந்து நான் சீடனா மாறி இருக்கேன். நான் சீடன் இல்லை, நான் மாறிட்டேன். ஏன்னா சீடனே இல்லைன்ட்டார் ஐயா. நானுமே சீடன் இல்லைன்னு சொல்றேன். நான் பக்தன் தான் சாமி நான் சொல்றேன். நம்ம செயல் நம்ம
முதல்ல பக்தனாக இருப்போம். அந்த பக்தி இல்லாதனால தான் இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது.
கண்டிப்பா
குரு பக்தி இருந்ததுன்னா இங்கே ஒரு பிரச்சனையுமே கிடையாது. குரு பக்தி இல்லை,
அவ்வளோ ஆக்ரோஷம் சாமி. பேச
சுய தம்பட்டம் அதிகமானதுனால தான் இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் ஆச்சு. அதனால் கவலையே பட வேணாம், எல்லாம் மாறும் சாமி.
மனசுக்குள்ள வச்சிருந்தது நேரம் காட்டுறப்பதான் சாமி கொட்ட முடியும். சாதாரண கத்துனா அது காத்தோட கரைஞ்சிரும்.
கொட்டிடு கொட்டிடு.
சமயம் பார்த்தா தான் சாமி. அதான் குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறிய வைக்க மாட்டேன்ற மாதிரி குறி வச்சு வந்து பாஞ்சிருக்கு. என்ன சாமி, அதை யாரும் தடுக்க முடியாது சார்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு, ரொம்ப சந்தோஷம்.
வாங்க ஆத்மனம் சார்.